Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பண்ண போகிற ரெசிபி ஒரு சூப்பராக அட்டகாசமான ஒரு கிரேவி ரெசிபி தாங்க. இது சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட அட்டகாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது எப்படி பண்ணாங்கன்னு சொல்கிறேன். முதல்ல வந்து மீல் மேக்கரை நல்லா தண்ணியில் போட்டு புழிஞ்சி எடுத்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பண்ணுற முறைகள் என்னங்கிறத சொல்கிறேன். என்னென்ன மசாலா வறுக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எண்ணெயை விட்டுட்டு கடாயை போட்டு குக்கர்லேயே நான் பண்ணுறேங்க. இப்படி பண்ணி எண்ணெயை விட்டுருங்க. எண்ணெயை விட்டுட்டு தாளிக்க வேண்டியதெல்லாம் என்னங்க, தாளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மீல் மேக்கரை கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அப்படியே ரோஸ்ட் ஆகும். தனியாக எடுத்து அதை எடுத்து வச்சுருங்க. மறுபடியும் எண்ணெயை விட்டுட்டு பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, இந்த மசாலா சாமான்கள்லாம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா குழைய வதக்கிட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, தேவையான மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு உப்பையும் தேவையான அளவு உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடுங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுருங்க. அது அப்படியே கொஞ்சம் நேரம் கொதி வரட்டும். அதுக்கப்புறம் இந்த மீல் மேக்கரை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மசிச்சுக்கணும். முதல்ல இது மசிச்சுட்டு அதுக்கப்புறம் மீல் மேக்கரை போட்டு மறுபடியும் வந்து கொஞ்சம் அப்படியே கிளறி வச்சுருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அவ்வளோதாங்க, சூப்பரான அட்டகாசமான கிரேவி ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.